Welcome back to Venkat95 views. Hello hi வணக்கம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் 9 இப்போ தாங்க ரொம்ப சூடு பிடிச்சி போகுது. அதுவும் விஜய் சேதுபதி சார் பேசுகிற விஷயங்கள், அவர் வந்து இப்போ இன்னைக்கு அவ்வளோ ஓப்பனாக பேசினாருங்க. ஆனால் எல்லாருக்கும் தெருக்கி விட்ட மாதிரி நல்லா மாசு என்ட்ரி தாங்க.
அதே மாதிரி நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு இந்த நேரத்தில் வந்து thanks சொல்லிக்கிறோம். ஒரு சிலர் வந்து வீடியோவை வந்து முழுமையாக கேட்காம எங்கள் மேலே வந்து தவறுதலாக புரிதல் இருக்குது. அதுக்கும் ஒரு நம்மளோட சப்ஸ்கிரைபரே ஒருத்தவங்க வந்து அதுக்கு ரிப்ளை கொடுத்துருக்குறாங்க. முழுமையாக கேளுங்க. எஃப்ஜே பண்ணது, பிரஜன் வந்து பேசுனது ரெண்டு பேருமே தப்பு. ஆனால் பிரஜன் வந்து அவங்க ஃபேமிலியை இழுத்து பேசுனது தப்பு தான் இந்த இடத்துல நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அதனால் முழுமையாக நீங்கள் கேளுங்க. அடுத்தது வந்து நீங்கள் வந்து எங்களோட வீடியோஸை பார்க்கும்போது ஹைப் பட்டனை பண்ணுங்கள். அது நிறைய பேர் வந்து ரிப்ளை கொடுத்துருக்கீங்க, ஹைப் பட்டன் பண்ணியிருக்கேன்னு உங்களுக்கு ரொம்ப thanks. இதில் விஜேஎஸ் கேட்பாங்க, 50 நாள் ஆகியும் இந்த வண்டி எப்படி தான் உள்ளே ஓடுதுன்னு தெரியல, அப்படி வேண்டாம் இதை வெளியில் அனுப்பணும் அப்படின்ற ரெண்டு பேர் யாருன்றது தான் அவர் அட்ரஸ் பண்ணுறாரு.
இந்த கேள்விக்கு தவறான பதில் சொன்ன நிறைய நபர்கள் இருக்காங்க. அவங்களாம் எப்படி பல்பு வாங்கினாங்கன்னு பார்க்கலாமா?
இதில் பார்த்தீங்கன்னா வக்ரம் விக்ரம் தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோங்க. சாண்ட்ராவை தான் அவர் எப்போவுமே தாக்குவார். ஏன்னா அவர் பேசுகிறதே அப்படி தான், வஞ்சன்ஸ் தான் உள்ளே இருக்கும். அவர் என்ன சொல்கிறாரு, பிக் பாஸ் ரூல்ஸுக்குமே கண்டஸ்டன்ஸை வெறுப்பேற்றுறதுக்குமே உங்களுக்கு வித்தியாசம் தெரில, நீங்கள் எதுக்கு உள்ளே இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் கேள்வி கேட்குறாரு.
இப்போ நம்ம ஒரு கேள்வி கேட்கலாமாங்க வக்ரம் விக்ரம?
எப்பா 50 நாளுக்கு உள்ளே இருந்தவங்களை பற்றி தான்ப்பா கேட்குறாரு அவரு. நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்க, 21 நாளுக்கு உள்ளே இருக்கிறவங்கள பற்றி நீங்கள் பேசுகிறீங்க. இதுவே உனக்கு புரிதல் இல்லை. பிக் பாஸே ஏற்கனவே உங்களை வந்து கலாய்ச்சி தள்ளி இருக்கிறாரு. விக்ரம் உங்களுக்கு வந்து காமெடிக்கே வித்தியாசம் தெரில, நீ ஒரு காமெடியனா அப்படின்னு கேட்டது ஞாபகம் இருக்கா விக்ரம் அப்படின்னு நம்ம கேட்க தோணுது. இன்னொன்று, உனக்கு தைரியமே இல்லை, நீ பேசவே இல்லை, நீ என்னையா பண்ணுற அப்படின்னு சொல்லி உன்னை அசிங்கப்படுத்தினதை மறந்துட்டியா? எனக்கு பண்ணலை, என்னை அப்படி வளர்க்கலைன்னுலாம் பேசுனியே, இப்போவும் உனக்கு புரியலை நீ எதுக்காக உள்ள வந்த? சும்மா ஸ்டாண்டப் காமெடியன்னு சொல்லிட்டு கலக்க போவது யாரில் போயிருக்க வேண்டியதானே, எதுக்குப்பா நீ பிக் பாஸ் ஷோக்கு வந்த? இப்போ மக்கள்கிட்ட நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க, விக்ரம் பண்ற காமெடி உங்களுக்கு நல்லா இருக்கா இரிட்டேட் இருக்கான்னு நீங்களே சொல்லுங்க. அது இல்லாம சாண்ட்ரா அண்ட் திவ்யா பண்ணாங்க பாருங்க, பனிஷ்மெண்ட்லயும் ஒரு என்டர்டைன்மெண்ட் கொடுத்தாங்களே, ஒரு குதூகலம் பண்ணாங்க பாருங்க, அது உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட்டா இருக்கா?
ஜெயில் பனிஷ்மெண்ட்டு
ஏன்னா இது வந்து விக்ரம்க்கு உள்ள ரொம்ப கன்ஃபியூஸா அவரே சொல்றாரு வேற, நான் என்ன பண்றது பிடிக்குதான்னு. நீங்களே கொஞ்சம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
இல்லை. இதில் இன்னொரு விஷயம் விஜய் சேதுபதி சார் கேட்டிருக்கணுங்க. என்னன்னா அவரை மேற்பார்வையாளராக வச்சுக்க சொல்லியிருக்காரு பிக் பாஸ். பார்த்துக்கணும், சூப்பர்வைசர் வேலை பார்க்கணும். அதை விட்டுட்டு பின்னாடியே சுற்றிட்டு இருக்க.
அப்போ விக்ரம்ன்றவர் யாருன்னு இதுல தெரியுதுங்களா? அவர் வந்து மற்றவங்களுடைய கஷ்டத்தில் குளிர் காயிறவராக இந்த இடத்துல பார்க்குறோம். விக்ரம் வந்து வெளியில் என்ன மாதிரி கேரக்டரோ அதே அவர் உள்ளவும் ஃபாலோ பண்ணாருன்னா அவர் இன்னும் தொடர்ந்து நிறைய வாரங்கள் வந்து உள்ளே இருக்கலாம். அப்படி இல்லை அவரோட கேரக்டரை மாற்றிக்கிட்டு வேணும்னே இதை இது பண்ணுறாரு, இல்லை அவரோட ரியல் கேரக்டரே இதுதானா, மக்களிடையே அவர் என்ன பண்ணுவார், வெறுப்பை சம்பாதிச்சுக்குவார். வெளியில் வந்தாலும் நிறைய ஸ்கோப் கிடைக்கிறது கஷ்டமாக இருக்கும்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா பல்பு வாங்கினா வியானாவை பற்றி பேசலாங்க.
அதாவது நாமினேஷனை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறது யார் யார் அப்படின்றத விஜய் சேதுபதி கேட்குறாரு இல்லையா? அப்போ Viyana சொல்கிறது என்னென்னா, பார்வை மாட்டி விடுறதுக்கான ஒரு வன்மத்தோடு எழுந்துறாங்க. ஏன்னா விக்ரம் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய தங்கச்சி, அப்படி தான் அவங்களும் யோசிப்பாங்க. ஸோ பார்வை மாட்டி விட வரும்போது உடனே அவர் சொல்கிறார் விஜய் சேதுபதி, உங்கள் மைண்ட்ல இருந்து நீங்கள் ஒரு கால்குலேட் பண்ணி வச்சுருப்பீங்கல்ல, அதைத்தானே அவங்க சொன்னாங்க. அதுதான் இவங்களுக்குலாம் என்னன்னா கேமுன்றது என்னன்னே புரியல. கேம் எப்படி பண்ணணும், ப்ளே பண்ணணுன்றவங்களோட கூட இருந்தால் தானே அந்த ஒரு விஷயம் தெரியும். இவங்க வந்து வன்ம கும்பலோட இருக்கும்போது வியானாக்கு வந்து அது புரியவே புரியாது. அதுக்கான நோஸ் கட் வந்து கரெக்டாக விஜேஎஸ் கொடுத்தாரு. அடுத்தது அரோரா பற்றி பார்க்கலாங்க. அரோரா என்ன பண்ணுறாங்க, பார்வதியை வச்சு தாங்க அவங்க கேம் ப்ளே பண்ணுறாங்க. அது ரொம்ப அக்லியாக இருக்குது. பாரு எந்த இடத்துலையுமே வந்து அரோராவை பற்றி எதுவுமே சொல்லலை.
இல்லை,
சொல்லியிருக்கிறாங்க, என்னவா சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்த பொண்ணுக்கு என் மேலே என்ன இவ்வளோ பெரிய வெறுப்பு இருக்குது, எப்போ பார்த்தாலும் என்ன எதுக்கு அந்த பொண்ணு இழுத்து பேசுது, நான் தான் தள்ளி இருக்கேனே அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஏன்னா இந்த அரோராக்கு வந்து பொறாமை, வன்மம், ஒரு மாதிரியான ஒரு நல்லா இல்லைங்க.
அதாவது அரோரானா எச்ச புத்தின்னு சொல்லாங்க, அவ்வளோதாங்க.
அவளோட தாட் ப்ராசஸே ரொம்ப அசிங்கமாக இருக்குங்க. அதாவது கம்ருதீனும் அந்த பாருவும் ஏதோ ஒரு கண்டென்ட் கொடுக்குறாங்க, எப்படியோ இருக்காங்க. ஆனால் அதில் போய் நடுவில் போனது இந்த பொண்ணு தான். ஆனால் கம்ருதீனை எப்படி வந்து மேனிப்புலேட் பண்ணுறான்னா, பாரு தான் வந்து உள்ள நடுவில் வந்த மாதிரி எல்லா இடத்துலையும் அவ வந்து இதில் பதிவிடுறா. நிறைய பேர்கிட்ட இதையே உட்காந்து பேசுகிறா. அது எவ்வளோ கேவலமான ஒரு விளையாட்டை. இன்னொரு ஒரு குதிரை மேலே சவாரி செய்கிறா. கம்ருதீன் மண் குதிரைப்பா, அவர் யார் எடுப்பார் கைப்பிள்ளை, யார் எந்த எப்படி பேசினாலும் ஆமாம் ஆமாம் அப்படின்னாரு. அவர் கொஞ்சம் இறக்க குணம் இருக்கிறதுனால கூட அவர் வந்து அரோரா வந்து மிஸ்யூஸ் பண்ணிக்கிறாங்க. பட் இவங்க கூட பாரு கூட இருக்கும்போது அவர் கேம் ப்ளே பண்ணார். அவர். இப்போ 2 வாரமாக அவர் இதுக்குள்ளவே வரலை, நாமினேட்டே ஆகலைன்றதை வச்சு அரோரா இன்னொரு ஒரு அக்லி ப்ளே பண்ணுறா. என் கூட இருக்கிறதுனால தான் இவர் வரவே இல்லை.
ஆக்சுவலி ஒருத்தர் நாமினேஷன்லேயே வரலைன்னா அவன் எந்த பர்ஃபார்மன்ஸும் பண்ணல, அவனை ஒரு ஆளாக மதிக்கலன்னு தாங்க நாங்கள் நினைக்கிறோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஸோ இதை வச்சு தான் வந்து இவ வந்து ஒரு சீனை ஒன்று போட்டுட்ருக்கா. நீங்கள் அதை எபிசோட்லேயே பார்த்துருப்பீங்க. அப்புறம் லைவ்லேயும் அதுவும் தொடருது. பாரு வந்து என்னை வந்து இது மாதிரி பண்ணுறா, நீ போய் இருக்கிறதா இருந்தால் நீ அங்கே போயிரு, என்னை வந்து இது பண்ணாத அப்படின்ற மாதிரி தான் ரொம்ப ஓவராக பேசுகிறா. அவள் வந்து நல்ல கேரக்டரில் 2-3 அசிங்கமான வார்த்தைகளையும் அவள் விட்டுருக்கா. அசிங்கமாக கேட்பேன் அப்படியெல்லாம் சொல்கிறா. இனி வரக்கூடிய நம்மளுடைய வீடியோஸை தொடர்ந்து பாருங்கள். இதை பற்றி இன்னும் டீட்டெயில்டாக உங்களுக்கு வந்து நாங்கள் சொல்கிறோம். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா எஃப்ஜே பற்றி ஏங்க கேட்கவே இல்லை. நேற்று எபிசோடு முடிஞ்சதுமே எஃப்ஜே வந்து இவரை வந்து பிரஜனை வந்து தப்பாக பேசி ஒரு மாதிரி த்ரெட்டனிங்கே கொடுத்துருக்கிறாரு. நீ வெளியில் வந்து எங்கள் ஏரியாவில் எங்கள் அப்பா கிட்ட ஏய்னு சொல்லிப்பாரு, அப்போ தெரியும் உனக்கு அப்படின்ற மாதிரி ஒரு டைரக்ட் த்ரெட்டனிங் கொடுக்குறாரு. இது ஏன் வந்து இந்த சண்டே வந்து இவர் கேட்கல விஜேஎஸ்ன்றது ஒரு கேள்விக்குறியா இருக்கு.
இல்லை, ஏன் கேட்கலன்னு நம்ம மனசில் தோணுதுன்னா, இப்போ அவர் மூட்டி விட்டு போயிருக்காரு, அந்த ஃபயர் வந்து பஸ்ட் ஆகுதா இல்லையா அப்படின்றது கூட இருக்கலாம்.
இந்த வீக் ஃபுல்லாக.
அதை நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாங்க.
ஆமாம், ஏன்னா பிரஜன் வந்து சாரி சொல்லிட்டாருங்க. அவர் பேசுனது தப்பு தான், அவர் தப்பாக பேசிட்டாரு, ஏதோ ஒரு எமோஷனில் பேசிட்டேன்னு சொல்லிட்டாரு, அது முடிஞ்சிடுச்சு. விஜேஎஸ் ரொம்ப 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 ரோஸ்ட் பண்ணிட்டாரு. இதை வச்சு அவரை ரொம்ப அசிங்கப்படுத்துகிற மாதிரியே ஆயிடுச்சு. அவரும் ஃபீல் பண்ணி ஹர்ட் ஆயிட்டாரு. அதனால பிரஜன் முடிஞ்சிருச்சு. அது தொடர்ந்து அது கேட்கப்பட்ட பிறகும் எஃப்ஜே வந்து அங்கே த்ரெட்டனிங் பண்ணது தான் கேள்விக்குறியாக இருக்குது. அதை வரும் வாரங்களில் எப்படி அவர் கேம் பிளே எப்படி இதெல்லாம் மாற்ற போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா எவிக்ஷன் தாங்க. உங்களுக்கே தெரியும், 2 கார் வந்தது. அதில் 2 பேரும் கண்ணை கட்டிட்டு போவாங்க. யார் யார் உள்ளே போவாங்க பார்த்தீங்கன்னா பிரஜன் அண்டு கெமி தான் போகிறாங்க. நமக்கு ஆல்ரெடி தெரியும் கெமி தான் வெளியே போகிறாங்கன்னு.
ஆமாம், கெமியோட வந்து அந்த வீடியோ போடும்போது அதில் வந்து பெரிய ப்ளே எதுவுமே, கேம் ப்ளே எதுவுமே இல்லை. பட் வந்து அவங்களுடைய அந்த கண்ணீரை பார்க்கும்போது ரொம்ப மன வருத்தத்தோட விஜேஎஸ் என்ன பண்ணுறாரு, அவருடைய அந்த ஸ்பெக்ஸை அவுத்து கூலிங் கிளாஸ் அவுத்து அவங்களுக்கு தராங்க. அது ரொம்ப பார்க்கறதுக்கு மனசுக்கு ஒரு இதுவாக அவங்களுக்கு இருந்திருக்கும். கெமிக்கு அந்த நேரத்தில் ஒரு ஆறுதலாக இருந்திருக்கும். அவங்க வந்து இன்னும் நல்லா, ஆனால் கெமி சூப்பராக கேம் பிளே விளையாடி இருந்தால் அவங்க இருந்திருக்கலாம். அரோரா அப்புறம் வந்து ரம்யா அவங்கெல்லாம் வெளியில் வந்திருக்கலாம். கெமி இதில் கேம் பிளே பண்ணவே இல்லைன்றது தான் உண்மை.
ஆக மொத்த மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.